கலந்துரையாடுவோம் பேரவை தமிழ்நாடு நடத்தும் குறும்படக்களம் நிகழ்வு எண் ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது, நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஞாயிறு, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, சுரவம் இருபது, நேரம் மாலை ஐந்து மணி முதல் பிஞ்சு மனசு இரண்டாம் பாகம் குறும்படம் என்ற தலைப்பிலே இன்று நம்மிடையே உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கும் சுரேஷ் பாபு ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்க நீதியரசர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மிக அருமையான ஒரு குறும்படத்தை பார்த்தோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது சிறுவர்களுக்கான அறிவுரையாக சொல்லப்படவில்லை, ஆசிரியர்களுக்கு அறிவுரை சொல்வதற்குத்தான் இந்த குறும்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. நான் தலைப்பை பார்த்த உடனே நினைத்தேன், தலைப்பிலே பிஞ்சு மனசுன்னு போட்டு அதுக்கு கீழே விளக்கம், இது உழுது விடப்பட்ட நிலம் அப்படிங்கும் போதே எனக்கு கருத்து புரிஞ்சிருச்சு. அப்போ உழுது விடப்பட்ட நிலம், இன்னும் விதை விதைக்கலன்னு அர்த்தம். விதை விதைக்காம உழுது மட்டும் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, குழந்தைய பெற்றெடுத்து விட்டுட்டாங்க. அந்த குழந்தைய நல்லா வளர்க்கிற பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கு. அதாவது உழுது விடப்பட்ட நிலத்துல நல்ல விதைகளை விதைத்து நல்ல பயிர்களை வளரச் செய்து நாட்டுக்கு நல்ல விதமாக பயன்படும்படி அந்த நிலம் பயன்பட வேண்டும் என்ற கருத்தை எல்லாமே உள்ளடக்கி அது ஒரே வரியில சொல்லிட்டாங்க, இது உழுது விடப்பட்ட நிலம், அதுதான் பிஞ்சு மனசு என்பதை ரொம்ப அருமையான தலைப்பு. அதுக்கு விளக்கம் எடுத்ததும் அருமையா இருந்தது. பொதுவா அந்த ஒளிப்பதிவுங்கிறது படம் ஒளிப்பதிவு நல்லா இருந்தது. எப்படின்னா, இரவு காட்சிகளையும் பகல் காட்சிகளையும் அந்த உருவங்கள் அருமையாக தெரிகிற வகையில், அப்புறம் அந்த பொசிஷன்னு சொல்லுவாங்க, ஒரு காட்சியில அந்த காட்சியில உள்ள கதாபாத்திரங்கள் அனைவரும் ஒன்று சேர இருக்க வேண்டும். அதற்கு அந்த அந்த காட்சி அமைப்புகள், அந்த ஒளிப்பதிவு ஒளிப்பதிவாளருடைய திறமை தான் அது. அதை ரொம்ப அருமையா எடுத்திருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா இந்த ஒலிப்பதிவு சவுண்டு ரெக்கார்டிங் தான் கொஞ்சம் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை.
அந்த மியூசிக் வருது இல்லையா, அந்த சவுண்டை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், அளவை, ஒலி அளவை குறைச்சிருக்கலாம். அந்த வசனங்கள் பேசப்படும் போது வசனங்களை மீறி அது ஒலிப்பது நல்லதல்ல. அந்த கருத்துக்கள் க நல்ல விதமாக அது பார்வையாளர்களுக்கு சென்றடைய முடியாது. அதனால அந்த சவுண்ட் ரெக்கார்டிங்ல ரொம்ப கொஞ்சம் கவனம் கூடுதலாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. அப்புறம் அந்த ஆசிரியருடைய உடையிலையும் கவனம் செலுத்தி இருக்கணும். அது கடைசியில அந்த கடைசியில தான் தெரிஞ்சுது அந்த ஆசிரியருடைய கேரக்டர் எப்படிங்கிறது. அவர் ஒரு பூ பூ போட்ட சட்டை போட்டுட்டு வர்றது இருந்தாங்க.
ஆ, ம்.
இதுல பள்ளி மாணவர்களுக்கு யூனிஃபார்மை பிரிஸ்கிரைப் பண்ற அரசாங்கம் பள்ளி ஆசிரியர்களுக்கும் யூனிஃபார்மை பிரிஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்குங்கிறது எனது அபிப்பிராயம். ஏன்னா இவங்க பூ போட்ட சட்டை கண்ணா பின்னான்லாம் சட்டையை போட்டுட்டு வரும்போது மாணவனும் அப்படிதான் நினைப்பான். அவன் அவனை மட்டும் ஒரு யூனிஃபார்ம்ல வர வச்சுட்டு இவங்களை பூ போட்ட சட்டை அதெல்லாம் போட்டுக்கிட்டு வர்றதுங்கிறது நல்லா இருக்கு இல்லை. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கணும். கவனம் செலுத்தியிருக்கணும்னு சொல்றது இல்லை, இந்த தயாரிப்பாளரே இன்றைய நிலை அப்படித்தான் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் அப்படி காட்டுகிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். நான் சொல்றது அரசுக்கு இந்த அறிவுரையை கூறுகிறேன். நீங்க மாணவர்களுக்கு யூனிஃபார்மை பிரிஸ்கிரைப் பண்ண அரசு ஆசிரியர்களுக்கும் யூனிஃபார்மை போடணும். இந்த தலைமுடியெல்லாம் எப்படி வெட்டிட்டு வரணும், ஒழுங்கா சீராக அந்த தலை சிகை அலங்காரம் எல்லாம் சரியா இருக்கணுங்கிறத அரசும் வற்புறுத்தினா நல்லதுங்கிறதுக்காக தான் சொன்னேன். அது ரொம்ப அருமையா இருந்தது. ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பெக்ஷன் வருது இல்லையா, சிஇஓ, DO, இவங்க இந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஸ்கூலு, இவங்கெல்லாம் இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷனை நடத்தினா தான் கல்வியே உருப்படும். வந்து மாணவர்கள்ட்ட கேள்வியை கேட்டுட்டு அதுல ஒரு அந்த பள்ளியோடைய தரத்தை ஆஹ் நிர்ணயம் செய்கிறத விட இந்த ஆசிரியர்கள்ட்ட இன்ஸ்பெக்ஷன் பண்ணாவே ரொம்ப அருமையா இருக்கும். இது ஒரு அருமையான கருத்தாக எனக்கு தெரிகிறது. இனிமே உள்ள சிஇஓ எல்லாம் வந்து ஆசிரியர்களுக்கு தான் ஆய்வு செய்ய வேண்டும், அவர்களுடைய அறிவு எப்படி இருக்குன்னு. ஆனா இவர்கள் செய்த அந்த சோதனையில ஆசிரியர்கள் வெற்றி பெறுகிறார்கள்.
ஆனால் அவர்கள் சொன்னபடி நடக்கிறார்களா என்பதைத்தான் அந்த கிளைமாக்ஸ் காட்டுது. அந்த இறுதி காட்சியில தான் ரொம்ப அருமையா புகைப்பிடிக்கிறது எவ்வளவு தீங்குன்னு ரொம்ப விளக்கமா விஸ்தாரமா விளக்குன ஆசிரியர் பள்ளிக்கூடத்துல சிகரெட் அங்க வெளியே வந்த அப்புறம் சிகரெட்டை குடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அது பையங்களுக்கு என்னடா இது, ஆசிரியர் நம்ம வகுப்புல சொன்னதை நாம ஏத்துக்கிறதா, இல்ல வெளியே இவருங்க நடந்துக்கிறாங்களே இதை ஏத்துக்கிறதா, ஒண்ணுமே இல்லாம அந்த பிஞ்சு மனசு குழப்பத்தில் இருக்கிறது என்று முடித்தது மிக மிக அற்புதமா இருக்கு. ரொம்ப முத்தாய்ப்பா ரொம்ப பாராட்டணும் அவரை. நம்ம சுரேஷ் பாபு அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இந்த குறும்படத்தை எடுத்திருக்கிறார். அவருக்கு எனது நன்றிகள் ஏராளம் ஏராளம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.